ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈவே ராமசாமி தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து தப்பாக புரிஞ்சிருக்கிறீங்க. காட்டுமிராண்டி மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் எழுதப்பட்ட புராணங்கள் நிறைய உண்டு. அதனால தான் தமிழை காட்டுமிராண்டின்னு அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறார், விளக்கம் சொல்லியிருக்கிறார். இதை நினைக்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது செம்மொழி சனாதனத்தை ஒழிக்கிறது பேசிட்டு எலெக்ஷன் நேரத்தில் கோவிலில் போயிட்டு சாமி கும்பிடுறது. இப்போ புதுசாக ஈவே ராமசாமிக்கு என்ன செய்கிறாரு, சப்போர்ட் பண்ணி காட்டுமிராண்டின்னு தமிழை சொன்னார். ஆனால் அது காரணம் அது இல்லை, காட்டுமிராண்டி வாழ்ந்த காலத்திலே நிறைய புராணங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு, அதனால தான் அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறார். அப்போது ராமாயணம் எழுதின வால்மீகி, அப்புறம் மகாபாரதம் எழுதின கம்பர் வால்மீகி, இந்த மகாபாரதம் ராமாயணம் எழுதின இவங்கெல்லாம் காட்டுமிராண்டின்னு சொல்கிறாரா? அப்போ காட்டுமிராண்டிகள் எழுதின நூல்களெல்லாம் இன்றைக்கி கூட என்ன செய்கிறாங்கன்னா, வீடுகள்லையும் கோவில்கள்லையும் அதை வந்து புனித நூலாக வச்சு வாசிக்கிறாங்க, படிக்கிறாங்க. ராமாயணம் இன்னும் தொன்று தொட்டு புத்தகமாக வெளிவந்துக்கிட்டு இருக்குது, சினிமாவாக இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மகாபாரதமும் அதே போல் தான், இந்த டிவி சீரியலாக வந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் வரும். இது வரைக்கும் வந்ததெல்லாம் பத்தலைன்னு சொல்லி இப்போ கூட என்ன செய்கிறாங்க, ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுமிராண்டி வாழ்ந்த காலத்தில் இருந்தவங்கன்னு சொன்னால் ராமாயணம் எழுதின கம்பர் காட்டுமிராண்டியா? இதுக்கு விளக்கம் சொல்லுவாரா? சரி, ஈவே ராமசாமி வந்து தமிழை மோசமாக சொன்னார், காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். இவர் சொல்கிறாரு அப்படி சொன்னாருன்னு. சரி, திருக்குறளை கூட அவர் எவ்வளோ கேவலமாக பேசினாருங்கிறது தெரியுமே, இதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போகிறாரு இந்த திருமாவளவன்?
அண்ணாதுரை எழுதின கம்பரசம் ஆபாசத்தினுடைய எல்லை, அதை தான் இவங்க வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவே ராமசாமி தமிழை பழிச்சார், தமிழ் ஒரு மோசமான மொழின்னு சொல்லி சொன்னார். அந்த தமிழை தான் என்ன செய்கிறாங்க, தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஈவேராவை பெருசாக்கிக்கிட்டு ஆட்சியை பிடிச்சி இன்னும் உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட கட்சிகள். அதனால் இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏதாவது ஒன்று சொல்லணும். சும்மா கிடந்தாலாவது பரவாயில்ல, எதுக்கு தேவையில்லாமல் காட்டுமிராண்டி மொழின்னு அவர் சொல்லிட்டு போய் வருஷம் என்னாச்சு, இன்றைக்கி அதுக்கு புதுசாக விளக்கம் கொடுக்குறாரு. காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது காட்டுமிராண்டிகள் வாழ்ந்த காலத்திலே நிறைய புராணங்கள் எழுதப்பட்டிருக்கு, அதனால் அவர் அப்படி சொன்னாருன்னு சப்போர்ட்டு. யார் உங்கள்கிட்ட அந்த சப்போர்ட்டை கேட்டால்? அண்ணாதுரை எழுதின நவீனம் புஸ்தகங்கள் எவ்வளோ ஆபாசம். அதே சமயத்தில் கருணாநிதி அவர் எழுதின எத்தனையோ சிறுகதைகள் அவ்வளோ கேவலமாக இருக்கும். அவரை பற்றின விஷயங்களை கண்ணதாசன் வனவாசத்தில் பொட்டு பொட்டு வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. இவர் ஏதாவது வாயை திறக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அதாவது தமிழுக்கு அமுதென்று பெயர் அப்படின்னு சொல்லி பாடினார் பாரதிதாசன். அந்த மாதிரி பாடின பாரதிதாசன் இருக்கிற வாழ்ந்த ஊரில் தான் ஒரு கன்னடர் ஈவே ராமசாமிங்கிற ஒரு கன்னடியரும் வாழ்ந்தார் அப்படிங்கிறத நினைக்கும்போது தமிழன்னா நாம் இருக்கிறதுல ரொம்ப அசிங்கமாக இருக்குது, மனசு சங்கடமாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.